சந்திர கிரகணத்துக்கும் டிராகனுக்கும் என்ன தொடர்பு? நம்பிக்கைகளும் மூட நம்பிக்கைகளும் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாமா? சூரியன், சந்திரன், பூமி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வான்வெளி கண்ணாம்பூச்சி விளையாட்டுல கொஞ்ச நேரம் சூரியன் ஒளிஞ்சுக்கிட்டு விளையாடுறது தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சந்திரன் கொஞ்ச நேரம் ஒளிஞ்சுக்கிறது தான் சந்திர கிரகணம்னு சொல்லப்படுது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரே நேர்கோட்டுல சந்திரன் கடக்கும்போது அது சூரிய ஒளியை பூமிக்கு வராம மறைக்கும். அதை சூரிய கிரகணம் அப்படின்னும், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரே நேர்கோட்டுல பூமி கடக்கும்போது பூமியின் நிழல் சந்திரனை மறைப்பதை சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்றோம். கிரகணம், எக்லிப்ஸ், அதாவது இந்த சொல்லுக்கு மறைக்கப்பட்ட அல்லது கைவிடப்பட்ட அப்படிங்கிற பொருள் இருக்கு. ஆனா கிரேக்க மொழியிலிருந்தும் லத்தீன் மொழியிலிருந்தும் பெறப்பட்ட இதன் வேர் சொல்லான எக்லைப்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உண்மையான பொருள் விண்கோள்கள் கருமை அடைவது அப்படிங்கிற மாதிரியான பொருள் தருது. கிரகணம் அப்படிங்கிறது சூரிய ஒளியோ சந்திர ஒளியோ நம்ம மேல விழாம ஒரு மரம் நிழல் தருவது போன்ற சாதாரண நிகழ்வு அப்படின்னாலும் கூட ஊரிலும் நாட்டிலும் பாத்தீங்கன்னா பெரும் பாதிப்புகளையும் அழிவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய தீய நிகழ்வாகவும் காலங்காலமா கருதப்பட்டுட்டு வர ஒரு அபசகுணமான விஷயமா பார்க்கப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வரைக்கும் இந்த கிரகணங்களுடைய கூடவே பயணிக்கக்கூடிய சுவாரஸ்யமான கிரகண கதைகளும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. சூரியனையும் சந்திரனையும் சாத்தான், டிராகன், பாம்பு, பூதங்கள் அல்லது ராட்சச மிருகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தீய சக்தி விழுங்கிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்கும். சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா பல ஊர்கள்ல பல நாடுகள்லயும் நம்பப்படக்கூடிய ஒரு கதை கண்டிப்பா இருக்கும். தென் அமெரிக்காவின் டோப்போ பழங்குடி மக்கள் கிட்ட நிலவக்கூடிய ஒரு கதை பார்ப்போமா? உலகம் முதன் முதல்ல தோன்றிய போது டோப்போ மக்கள் தான் தோன்றினாங்களாம். அவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய மலை காடுகள்ல வேட்டையாடி வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். ஆண்டிஸ் மலையின் மேல மூன் அப்படிங்கிற முதியவர் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாராம். அந்த தாத்தா என்ன பண்றாரு, தனக்கு தேவையான உணவை தானே வேட்டையாடி சேகரிச்சு சாப்பிட்டுட்டு வராரு. அவர்கிட்ட இருக்கக்கூடிய உணவை பொறுத்து அவருடைய பானை வயிறு பெருசாவும் சிறுசாவும் ஆகுமா. ஒளி மிகுந்த அவருடைய அந்த பானை வயிறு தான் நிலவு அப்படின்னும், முழுமையா அவருடைய உணவை உண்ணும் நாளில் அவருடைய வயிறு அழகான பானையா மலை உச்சியில தெரியும் அப்படின்னும், அதுதான் பௌர்ணமி அப்படின்னும் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. உணவு குறைய குறைய தொப்பையும் குறைஞ்சு ஒரு நாள் மறைஞ்சிடும், அதுவே அமாவாசை அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு கதையா அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் இதை சொல்லுவாங்களாம். ஒரு முழு நிலவு நாள்ல உணவை நன்றாக சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாராம் அந்த முதியவர். அமைதியான அந்த இரவுல திடீர்னு ஏதோ வித்தியாசம் உணர்ந்து அவங்க விழிச்ச போது கிரகணம் நேர்ந்துச்சான். பசியோட இருந்த சிறுத்தை புலி ஒண்ணு அந்த முதியவருடைய தொப்பையை கடிக்க அந்த ஒளி மிகுந்த இரவு கருமையா மாறிடுச்சான். அந்த தாத்தாவை காப்பாத்துறதுக்காக டோப்போ பழங்குடியின மக்கள் என்ன பண்றாங்க, தீப்பந்தங்களை ஏத்தி பறைகளை கொண்டு ஒளி எழுப்பியிருக்காங்க. இதனால அந்த சிறுத்தை காட்டுகளை ஓடி ஒளிஞ்சுக்கிச்சான். இதுதான் டோப்போ பழங்குடியின மக்களுடைய கிரகணத்திற்கான கதையா இருக்கு. மேற்கு ஆப்பிரிக்காவை சேர்ந்த பாட்டம் மலிஃபா மரபினர் மத்தியில இன்னொரு அழகான கதை இருக்குங்க.
சூரியனும் சந்திரனும் ரொம்பவே நெருங்கிய நண்பர்கள். அவங்க ரெண்டு பேரும் மனைவி, குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் சந்திரனின் மிளிர்ந்த அழகை பார்த்து பொறாமை கொண்ட சூரியன் தன்னுடைய நண்பனை விருந்துக்கு அழைச்சது மாதிரி அழைச்சு கரடு முரடான நட்சத்திர நதிக்குள்ள தள்ளிடுச்சான். அன்னைக்கு இரவு முழுக்க காணாம போன சந்திரன் மறுபடியும் எழுந்து வெளியே வந்தபோது முழு பொலிவை இழந்திருந்துச்சான். ஆங்காங்கே தழும்புகளும் காணப்பட்டுச்சான். இதனால கோபம் கொண்ட நிலவு என்ன பண்ணுது, நான் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரியனுடைய குழந்தைகளை பாத்தீங்கன்னா விருந்துக்கு அழைச்சு ஆற்றுல தள்ளி விட்டுடுச்சான். சூரியனையும் கடைசியில விருந்துக்கு அழைச்சு அதே மாதிரி தள்ளி விட்டுடுச்சான். அப்போ சிவப்பு நிற சூரிய கிரகணம் தோன்றுச்சான். அதுக்கப்புறம் ஒரு முறை சந்திரன் தோற்ற போது எல்லா பக்கமும் இருளாகி மறுபடியும் சந்திர கிரகணம் வந்துச்சான். ஆக சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே ஏற்படக்கூடிய சண்டை தான் வானத்துல இருள் அப்படிங்கிற கிரகணத்தை தோற்றுவிக்குது அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கை மலிஃபா மக்கள் இடையில இப்ப வரைக்கும் இருந்துட்டு வருது. இருள் அப்படிங்கிற பெரும் துன்பத்தை தடுக்க வேண்டும் அப்படின்னா அனைவரும் பொறாமை குணத்தை விட்டுட்டு சண்டைகள் இல்லாம அமைதியா வாழணும் அப்படிங்கிற மாதிரியான இந்த மரபு கதை, அதாவது நீதி மாதிரியான மரபு கதைகளை அந்த கிரகணம் பற்றி இப்ப வரைக்கும் அந்த மக்கள் சொல்லிட்டு வராங்க. வியட்நாமிலோ வேறொரு மாதிரியான சுவாரஸ்யமான கதை இருக்குங்க. அனைவருக்கும் வளமும் நலமும் விளைவிக்கக்கூடிய ஹன் மன்னரை வியட்நாம் மக்கள் கடவுளா வணங்கிட்டு வந்தாங்க. அப்போ அந்த கடவுளான ஹன் என்ன பண்றாருன்னா ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிறாரு. அப்போ பாத்தீங்கன்னா அவருடைய தங்க சங்கிலியால பிணைக்கப்பட்ட ராட்சச தவளை ஒண்ணு அவரை மாதிரியே தானும் பூமியை ஆளணும் அப்படிங்கிற மாதிரியான முடிவுக்கு வருது. சோ இந்த முடிவு பண்ணிட்டு அது என்ன பண்ணுதுன்னா தன்னை அவர்கிட்ட இருந்து விடுவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை கொஞ்சம் கொஞ்சமா விடுவிச்சுக்கிட்டு மேல ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த சந்திரனை விழுங்கிடுதான். இதனால உலகத்துல பாத்தீங்கன்னா இருட்டு பரவிடுது. இதுதான் கிரகணம் அப்படின்னும், தவளை விழுங்கிய சந்திரனை திரும்ப பெறுவதற்காக வியட்நாம் பெண்கள் உலக்கை மற்றும் குளவியை கொண்டு ஒளி எழுப்பியிருக்காங்க அப்படின்னும், அதோட கடவுளுக்கு பிடித்த அறுசுவை உணவை படைத்து வழிபட ஹன் கடவுள் விழிச்செழுந்து தவளை கூட சண்டை போட்டு தவளையை ஜெயிச்சு மறுபடியும் அந்த நிலவை காப்பாத்தி கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு வியட்நாமிய பழங்கதையில இருக்கு. கிரகத்தை காதல் கதையாகவும் சொல்றாங்க தாய்லாந்தின் மரபு கதையில. பூமியின் புதல்வியான ரிலக்ஷா அப்படிங்கிற தேவதை ஒரு முறை தன்னுடைய பூந்தோட்டத்துல விளையாடிட்டு இருந்ததை பார்த்து காதல் கொண்ட சூரிய மன்னர் என்ன பண்றாரு, அவளை திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. ஆனா பாருங்க, நட்சத்திர கடவுள்களுக்கு இதை பார்த்து பொறாம வந்துடுது. சோ அதனால என்ன பண்றாங்க, சூரியனுடைய தேரை சூரியன் கிட்ட இருந்து மலைகளுக்கு மத்தியில ஒளிச்சு வச்சுடுறாங்க. அப்போதான் கிரகணம் உண்டாகிடுதான். அதுக்கப்புறம் மீட்டெழுந்து இருவரும் சூரிய சந்திரனாக ஒளி தராங்களாம். இந்த மாதிரி சந்திரன் உருவான கதையும் சேர்ந்து தர்றதுதான் தாய்லாந்து காதல் கதை. இந்தியாவுல வேறு விதமா சொல்லப்படுது. பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை தேவர்களும் அசுரர்களும் பங்கு போட்டுக்கிட்டாங்க. அப்போ ஏற்பட்ட பிணக்குல ஸ்வர்ணபானு அப்படின்னு சொல்லக்கூடிய அரக்கனை மோகினி வடிவுல இருந்த விஷ்ணு தலை வேறு உயிர் வேறா பிரிச்சுட்டாரு. அப்போ பாம்பின் தலை மற்றும் உடலை கொண்டு இரு உடல்களை ஒட்ட வச்சதுல உருவானதே சாயா கிரகங்களான ராகு மற்றும் கேது அப்படின்னு சொல்றாங்க. தங்களுடைய இந்த நிலைக்கு முக்கிய காரணமான சூரிய சந்திரர்களை பழிவாங்குவதற்காக பிரம்மன் கிட்ட தவம் இருந்து ஆண்டுக்கு 4 முறை சூரிய சந்திரரின் ஒளியை விழுங்கும் வரம் பெற்றனர் அப்படின்னும், ஆக கிரகணங்கள் மூலம் உலகின் பெரிய ஒளி சக்தியை ராகு மற்றும் கேது மட்டுப்படுத்தினர் அப்படின்னும் ரிக் வேதம் உள்ளிட்ட இந்திய வேதங்கள் வந்து குறிப்பிடுது. சூரியனை விழுங்கிய ராகுவை வெடி மற்றும் வான வேடிக்கைகளுடன் வெளியேற்றுவது அப்படிங்கிறது இன்னைக்கும் இங்க சில சமூகங்கள் வந்து வழக்கமா வச்சுட்டு வராங்க. இது மாதிரியே பாத்தீங்கன்னா மாயன் நாகரிகத்துல மலைப்பாம்பு, சீனாவுல டிராகன், ஜெர்மனில வைக்கிங் மரபுல நரிகள், ஹங்கேரியில ராட்சச பறவை, அமெரிக்க பழங்குடியில கரடி, அண்ட் கொரியாவில் நாய் அப்படின்னு சொல்லிட்டு வான்வெளியில விழுங்கக்கூடிய பல கதைகள் கிரகணங்களுக்கு கூறப்பட்டுட்டு வருது இப்ப வரைக்கும். இது மாதிரி கதைகள் மட்டும் இல்லாம பழங்காலந்தொட்டே மக்கள் கிட்ட கிரகணம் குறித்த பல்வேறு மூட நம்பிக்கைகள் இப்ப வரைக்கும் நிலவிக்கிட்டு இருக்கு. கிபி 1133ஆம் ஆண்டு சூரிய கிரகணத்தின் போது இங்கிலாந்து மன்னன் முதலாம் ஹென்றி இறந்து போனாரு. இதனால கிரகணங்கள் அரசாட்சியையே வீழ்த்தும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு நம்பப்பட்டுச்சு. இதை போலவே பாத்தீங்கன்னா கிரகணத்தன்னைக்கு பாபிலோனியர்கள் ஒரு நாள் முதல்வரை ஏற்பாடு செஞ்சு நிரந்தர மன்னரை காப்பாத்தினாங்க அப்படிங்கிற வரலாறும் இருக்கு. அந்த ஒரு நாள் மட்டும் பாத்தீங்கன்னா முதல்வரும் நிரந்தர அரசரை மாதிரி உடை அணிஞ்சுக்கிட்டு உணவு உண்டு ஒரு நாள் மட்டும் அரசாட்சி செய்யும் போது கிரகண துர்சக்திகள் குழம்பி வெளியேறிடும் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சீனா மற்றும் இந்திய குறிப்பேடுகள்லையும் கிரேக்கம், பாபிலோனிய கலாச்சாரங்களையும் குறிப்பிடப்பட்டு வந்த இந்த கிரகணங்களின் அறிவியலை முதன் முதல்ல உலகுக்கு எடுத்துரைத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியரான நம்முடைய ஆரியப்பட்டா தான். தன்னுடைய வானவியல் கணக்கீடுகள் மூலமா கோள்களை பற்றிய அறிவியலை எடுத்துரைத்து பெரிய புரட்சியை ஏற்படுத்தினாரு ஆரியப்பட்டா. உலகம் உருண்டை அப்படின்னும் ராகு கேது விழுங்கிய சூரிய சந்திர கிரகணங்கள் வெறும் நிழல்களே அப்படின்னும் கிபி 476ஆம் ஆண்டே அவர் கணிச்சாரு. அப்போ மறுக்கப்பட்ட ஆரியப்பட்டாவின் அறிவியல் பிறகு பாத்தீங்கன்னா படிப்படியா முன்னேறி இன்னைக்கு கிரகணங்கள் வாயிலா ஐன்ஸ்டீனின் பொது சார்பியல் கோட்பாடுகளை உறுதி செஞ்சிருக்கு. அதோட பாத்தீங்கன்னா கரோனா அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனின் வளிமண்டலத்தை ஆராயவும் ஹீலியம் போன்ற மந்த வாயுக்களை, அதாவது இன்னர்ட் கேசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை கண்டறியவும் பெருமளவுல உதவி இருக்கு. ஆனாலும் கிரகணங்கள் பற்றி எவ்வளவோ அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டாலும் கூட கிரகணங்கள் சார்ந்த மூட நம்பிக்கைகள் இன்னைக்கு வரைக்கும் உலகெங்கும் பரவிதான் இருக்குது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை நம்ம ஏத்துக்கிட்டாலும் இல்லாட்டியும். ஸோ கிரகணங்கள் பத்தி மூட நம்பிக்கைகளும் நம்பிக்கைகளும் இன்னைக்கு பரவலா பேசப்பட்டுட்டு வருது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம அறம் யாதெனில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.